உங்களுக்கும் பாலுக்கும் என்ன சம்பந்தம்?
அவருக்கு கன்னியாகுமரியில் இருக்கிறார்.
ஊராம்புள்ள பால் பண்ணை இருக்கு. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு சிறிய சின்ன கேள்விதான். கிராம பகுதியில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஐம்பத்தாறு சொசைட்டி இருக்கு. சொசைட்டியில் வந்து நீங்கள் வந்து ஆவின் பொருட்களை வாங்க சொல்லுதீங்க. சின்ன சின்ன கிராமத்தில் சொசைட்டி இருக்கு, பொருட்கள் சேல்ஸ் ஆக மாட்டாங்க. ஒன்று, அவங்களுக்கு சொசைட்டிக்கு வரக்கூடிய இந்த இன்சென்டிவை நீங்கள் வந்து ஆவின் மூலமாக வாங்கணுங்க. பல நாட்களாக இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஐம்பத்தாறு சொசைட்டியில் இந்த பிரச்சனை இருக்கிறது. ஆவின் பொருள் நெய், பால், பால் விற்கலாம், நெய், வெண்ணெய் இதெல்லாம் சின்ன கிராமம். என்னுடைய கிராமத்தே தோவாளை, அந்த கிராமத்தில் இது போன்ற பொருட்களை விற்க முடியாத சூழ்நிலை இருக்கிறது. இந்த ஐம்பத்தாறு சொசைட்டியும் நலிவடைந்த நிலையிலே இருக்கிறது. எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து அந்த இன்சென்டிவை, அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த இன்சென்டிவை அவர்களே எடுத்துக்கொள்ளலாம். நீங்க ஆவின்ல போய் வாங்க சொல்லுங்க, மிகவும் கஷ்டமா இருக்கிறது. எனவே மாண்புமிகு அமைச்சர் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது சம்பந்தமாக ரெண்டு மூணு மீட்டிங் போட்டிருக்கீங்க.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்ம தளவாய் சுந்தரம் அவர்கள் இங்கே சொசைட்டி எல்லாம் டார்மெண்டாக இருப்பதாக சொன்னார். தமிழ்நாடு முழுக்க முந்நூறு சொசைட்டி டார்மெண்ட்டில் இருக்குது. அதில் இது கொஞ்சம் ராமம் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்துலேயும் டார்மெண்ட் இருக்குது. இப்போ அதுக்கெல்லாம் இப்போ சீரடைஞ்சு இப்போ ஓரளவுக்கு பால் உற்பத்தி கூட்டியிருக்கோம். டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், இத்தனை வரை வரணும்னு. இப்போ ப்ரைவேட்டில் என்ன செய்கிறாங்கன்னு, இப்போ லீன் பீரியடு, இப்போ கொஞ்சம் பால் குறைச்சலாக தான் வரும். ஒரு ரெண்டு மாதத்துக்கு இந்த வெயில் காலத்தில் பால் குறைச்சலாக வரும். ஆனால் மூன்றரை லட்சம் அதிகமாக கொண்டு வந்திருக்கோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ விற்பனையில் என்னென்னா, நெய் நம்ம உலகத்தரம் வாய்ந்தது, அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம், மறந்துடாதீங்க. நம்முடைய விலை ஐம்பது ரூபா கூட இருந்தாலும் அமெரிக்காக்காரன் நம்முடைய நெய்யை தான் விரும்புகிறான். ஆகவே நல்ல தரமான பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது பால் நம்முடைய ஆவின் மூலம். ஆகவே நீங்கள் எந்த சொசைட்டியை எந்த இந்த ஊரில் டார்மெண்ட் சொசைட்டி இருக்கோ அது பூரா எழுதி கொடுத்தெல்லாம் அவையெல்லாம் ரிவைவ் பண்ணுறதுக்கு இப்போ ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த உங்கள் சொசைட்டி நிச்சயமாக தோவாளை எனக்கு தெரியும், தோவாளை நல்லா மலர்கள்லாம் வைக்கும். அதனால் நீங்கள் பால் சொசைட்டி நீங்கள் எழுதி கொடுங்க, நான் உடனடியாக ஏற்பாடு பண்ணுறேன்.
விநாயகன் தொண்ணூத்தி நான்கு மாண்புமிகு உறுப்பினர் ரா காமராஜ், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நன்னிலம் தொகுதி புகழ்பெற்ற வலங்கைமான் ஆலங்குடி குருஸ்தலத்தை சுற்றுலாத்துறை மூலம் மேம்படுத்த அரசு முன்வருமா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆலங்குடி குருஸ்தலம் திருவாரூரிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. இந்த கோவில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. தமிழகத்தில் குரு பரிகார தலமாக இருப்பதால் சுற்றுலா பயணிகள் அதிகம் அளவிலே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு மட்டும் ஒரு சுமார் ஆறு லட்சம் பேர் இந்த சுற்றுலா பயணிகள் இந்த ப கோயிலுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். ஆலங்குடி குருஸ்தலத்தை மேம்படுத்த பிரசாத் திட்ட திட்டத்தின் கீழ் பனிரெண்டு வகை பணிகளுக்காக சுமார் ஐந்தரை கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கான காத்திருப்பறை, ஒப்பனை அறை, கடைகள், படித்துறை, சுற்றுச்சுவர், பாதசாரிகளுக்கான பாதை, வாகன நிறுத்தமிடம், நடைபாதை, புல்வெளி மற்றும் நவகிரக பூங்கா, மழைநீர் சேகரிப்பு, வெளிப்புற விளக்கு ஏற்பாடுகள், அறிவிப்பு பலகைகள் என அறிவிப்பு பலகைகள், இருக்கைகள் என பல்வேறு பணிகளுக்காக முதல் கட்ட பணிகளுக்காக நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்கப்பட இருக்கிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் காமராஜ்.
மாண்புமிகு.